नमसिवामसिवाय ओ नमसिवा நமசிவா உலகலா உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலிய நீர்மலி அலகின் ஜியம் அம் பலத்தில் ஆடுவார் மலர்ச்சிலம்படி ி வணம் ஹர நம பார்வீ பத்த மகாதே திண்ணாடு சிவனே போட்டிரி என்னாட்டவர்कुंठ இறைவா போற்றி போ கோடி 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 என் நிரந்த கோடி ஓம் நம ஓம் அறிந்து கொண்ட என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காணவல்லரோ என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேன் ஓம் நம சிவாய கூரிடும் புலாமது அழிவதேது அப்புலத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம நாமமே பிரணாமம் ஓம் நம சிவாயோ ஓம் நமவாய ஓம் நம சிவாயோ ஓம் நம சிவாய ஓம் நமவாயோ ஐந்தில் ஓரடுத்து அறிந்து கூற வல்லீரே அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம் ஆடுமே ஆருமே நமசிவாய் ஒன்றை மேதி நின்றதல்ல மறுபமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போதுபாவிதானுமல்லதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லோ நமசிவாயவோ

நம சிவாய் நினைப்பதொன்று கண்டிலே நீ இயலாது வேதனை நினைப்புமாய் மரப்புமாய் நின்ற மானைத்துமாய் அகண்டமாய் அணுகிமுள்ளாதியாய் எனக்குள் நீகுனக்குள் நானிரு குமார் எங்கள் நம சிவாய ஓம் நம என்று இம்பு நின்ற ஏழைகாழ் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ இல்லை அல்ல என்று அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோ இனி பிறப்பதிங்கும் இல்லை நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்துமை தெரிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்கமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய नम शिवाय ओम नम शिवाय नम शिवाय ओम शिवा ओ ओम शिवाय नम शिवाय नमस्ते अस्तु विश्वेश्वराय महादेवा पकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वे यत् सदा शिवाय श्रीमन् महादेवा ുണം என்ற ஞான சமஸ்தானம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்ல இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னும் இருபத்தி ஐந்து கோடி லட்சம் ஆண்டுகளுக்கு பின்னும் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும் ஓங்குதலுக்கான யுக பிரம்மாண்டத்தின் காலாதீத பொக்கிஷமே கால சமஸ்தானம் உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தின் ஆண்டு விழாவை மகிமைப்படுத்தும் சிறப்பு செய்தி ஒடுக்கம் என்பது வெளிப்பட்டதிற்குள் சிக்கிக்கொள்வது ஓங்குதல் என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஆதிஸ்ருதியை உணர்வது ஒடுக்கம் மும்மலம் ஓங்குதல் நிர்மலம் எல்லாம் நன்மைக்கு சகலமும் சித்தி பெறும்